Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை தோல்வியை தோற்கடி. ஒரு இளைஞனுக்கு விமானப்படையின் பைலட் தேர்வு நேர்காணல்ல ஒன்பதாவது இடம் கிடைத்தது. முதல் எட்டு பேர்களை மட்டுமே தேர்வு செய்ததால அவர் நிராகரிக்கப்பட்டார். தனது கனவு நொறுங்கி போயிடுச்சு அப்படின்ட்டு மிகவும் வருத்தத்துல அந்த நபர் ரிஷிகேஷுக்கு சென்று கங்கை கரையில சோர்ந்து போய் அமர்ந்து விட்டார். விமானம் ஓட்ட வேண்டும் அப்படிங்கிறது அவரோட சிறுவயது லட்சியம் வீணாகி போனதை அவரால் தாங்கிக்கவே முடியல. அப்போது அவர் வாழ்க்கையை திசை திருப்ப போகும் ஒரு மாபெரும் சம்பவம் அங்கு நடந்தது. அவரோட கண்கள்ல மிக அழகான கட்டிடம் ஒன்று தெரிய அங்கு சென்றவர் பீடத்தில் அமர்ந்து சொற்பொழிவாற்றிக் கொண்டிருந்த சுவாமி சிவானந்தரின் நேர்காணல்ல அழைக்கப்பட்டார். சுவாமி சிவானந்தா அவர்கள் சோர்ந்திருந்த அந்த நபர்கிட்ட அவரது வருத்தத்துக்கான காரணத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு. அந்த நபர் பைலட் தேர்வுல நிராகரிக்கப்பட்டதை சொன்னாரு. அவரின் வருத்தத்தை பொறுமையா கேட்ட அந்த சுவாமி பின்னர் சொன்னாரு, உங்கள் விதியை நீங்களே ஏற்றுக்கொள்ளுங்க. உங்கள் வாழ்க்கை பயணம் தொடரட்டும். ஒரு வாய்ப்பு தட்டி போய் விட்டது அப்படின்னா அதை விட மேம்பட்டது உங்களுக்காக தீர்மானிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறத விதி உங்களுக்கு உணர்த்துகிறது. உங்களுடைய இந்த தோல்வியை அலட்சியப்படுத்தி அதை முழுவதும் மறந்துருங்க. நான் உங்களுக்கு ஒரே ஒரு மந்திரம் மட்டும் உபதேசிப்பேன் அப்படின்னு சொன்னார். இதை கேட்ட அந்த இளைஞன் ஆர்வமா கேட்க ஆரம்பிச்சாரு. அதுக்கு அந்த சுவாமி சொன்னாரு, தோல்வியை தோற்கடி அப்படிங்கிறதே நான் உங்களுக்கு சொல்லும் மந்திரம் அப்படின்னு சொன்னார். இதை கேட்ட அந்த இளைஞன் கிருஷ்ணரிடம் அர்ஜுனன் பெற்ற உபதேசம் போல சித்தம் தெளிந்து நிமிர்ந்து உட்கார்ந்தாரு. விமானப்படையில சேரும் வாய்ப்பு தனக்கு நழுவி விட்டது அப்படிங்கிறத அவர் புரிந்து கொண்டாரு. தன்னோட ஏமாற்றத்தை உதறிவிட்டு எழுந்து நின்றாரு. இருட்டிலிருந்து வெளியே வந்த மாதிரி ஒரு தன்னம்பிக்கை அவரோட மனதுல ஏற்பட்டதை அவர் உணர்ந்தாரு. அறிவியல் துறையில புகுந்தார். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் இஸ்ரோ, பாதுகாப்பு ஆராய்ச்சி மேம்பாட்டு நிறுவனம் மற்றும் இராணுவ கணைகளை உருவாக்குவதற்கான இந்தியாவின் முயற்சியிலையும் பெரும் பங்குடன் ஈடுபட்டார். ஏவுகணை தொழில்நுட்பத்தை மேம்படுத்துவதில் அவர் ஆற்றிய பங்களிப்பின் விளைவாக இந்தியாவின் ஏவுகணை நாயகன் அப்படின்ற பெயரும் அவருக்கு கிடைச்சது. அரசியல்லையும் ஈடுபட்டு நம் நாட்டின் ஜனாதிபதியாகவும் உயர்ந்தார். மக்களுக்காக பல வழிகளிலும் அவர் பணியாற்றி மக்கள் மனங்களில் வெற்றியாளராக உயர்ந்து நின்றார். ஆம், அவர்தான் நமது முன்னாள் ஜனாதிபதி டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள். அவர் இந்திய விமானப்படையில் சேரும் முக்கியமான ஒரு வாய்ப்பை தவறவிட்டார் அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படிங்கிறது தெரியல. ஆனா அந்த தோல்வியே அவருக்கு மாபெரும் வெற்றி பாதையை வழிவகுத்தது அப்படிங்கிறது தான் சிறப்பு. நம்மில் பலருக்கு தோல்வியை தாங்கும் சக்தி இருக்கிறது இல்ல. வெற்றி வந்தா ஆனந்தத்துல கூத்தாடுபவர்கள் தோல்வி வந்தா மட்டும் உலகமே இருண்டு போய்விட்டது போல முகத்தை தொங்க போட்டு ஒளிந்து கொள்வார்கள். நம்மிடம் என்ன குறை, ஏன் எனக்கு வெற்றி கிடைக்கல என்றெல்லாம் சிந்தித்து புலம்பி தள்ளுவாங்க. ஆனா தோல்வியை கடந்து வந்தவர்களே இந்த உலகில் பெரும் சாதனையாளர்களாக இருந்திருக்காங்க. நாமும் தோல்வி வந்தா காரண காரியங்களை ஆராய்ந்து துவளாம அதை மறந்துவிட்டு சுவாமி சிவானந்தா சொன்ன தோல்வியை தோற்கடி அப்படிங்கிற மந்திரத்தை நினைவில் கொண்டு செயல்படுவோம். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.